தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Ameeraga Samaiyal. வணக்கம் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சுட சுட டேஸ்டான மிளகு பொங்கல் பார்க்க போகிறோம். இதுதான் மிளகு பொங்கலுக்கு தேவையான திங்ஸு. இஞ்சி, பச்சை மிளகாய், மிளகு, சீரகம், கருவேப்பில்லை இதெல்லாம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இங்கே பாருங்க, பச்சை மிளகாயும் இஞ்சி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம சமையல் ஆரம்பிச்சிடலாமா? நான் இப்போ பச்சரிசி 2 கப்பு, பாசி பயிறு அரை கப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அரிசியும் பாசி பயிரையும் தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு ஒரு கப்புக்கு 3 கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். இதில் கொஞ்சமாக அரை ஸ்பூனு மஞ்சள் சேர்த்துக்கிறோம். மஞ்சள் சேர்த்துக்கிட்டா ஃபைனலாக பொங்கலோட அப்பியரன்ஸு நல்லா இருக்கும். இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரில் வச்சு ஆன் பண்ணி 6 விசில் எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ தேவையான தாளிப்பு செய்ய ஆரம்பிச்சிருவோம். இப்போ கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். அப்புறமா நெய் ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா சூடான பிறகு மிளகை போட்டு பொரிய விடணும். அதுக்கு பிறகு ஜீரத்தை ஆட் பண்ணிக்கிறோம். அடுத்தது இஞ்சி. இஞ்சி பொரிஞ்சது பச்சை மிளகாய், கடைசியாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறோம். இப்போ நல்லா வறுத்து குக்கரில் பொங்கல் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் ஆட் பண்ணிக்கிறோம். குக்கரில் ஏரெல்லாம் ரிலீஸ் ஆன பிறகு ஓப்பன் பண்ணுறோம். இப்போ பாருங்க நம்ம பொங்கல் எப்படி இருக்குன்னு. இந்த சமயத்தை தாளிப்பை ஆட் பண்ணுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ பாருங்க நம்ம செஞ்ச பொங்கல் எப்படி வந்திருக்குன்னு. அப்படியே அதை தட்டில் மாற்றி நல்லா ஒரு கரண்டியாலே நடுவில் ஒரு குழியை போட்டு அதில் சாம்பாரை ஊற்றி அப்படியே குழப்பி அடிக்க போகிறேன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பொங்கல் எப்படி இருக்கு? Thank you. நம்ம மீண்டும் சந்திப்போம்.
Thank you guys. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.